திருவண்ணாமலை தை மாத பௌர்ணமி முன்னிட்டு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட பக்தர்கள் பதினான்கு கிலோமீட்டர் தூரம் கிரிவலம். அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமுலையம்மனை தரிசிக்க ஐந்து மணி நேரம் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்து சென்ற பக்தர்கள்.
இரு, இரு, இரு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பால தண்டாயுதபாணிக்கு அரோகரா,
கையை வச்சிருந்தேன்.
அண்ணாமலையாருக்கு அரோகரா, அரோகரா.
ஆடுது அம்ஜாரு.
ஆ, நான் தான் இங்க வந்து திருப்பி
உலக பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை நகரில் உள்ள அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோவிலின் பின்புறம் அமைந்துள்ள இரண்டாயிரத்தி அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட மலையை சுற்றி பதினான்கு கிலோமீட்டர் தூரம் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தன்று வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்து பல லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவது வழக்கம். அதன்படி தை மாத பௌர்ணமியை முன்னிட்டு இன்று பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பின்புறம் உள்ள இரண்டாயிரத்தி அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட மலையை சுற்றி பதினான்கு கிலோமீட்டர் தூரம் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் நடந்து சென்று வழிபட்டு செல்கின்றனர்.
தாங்கள் அழைத்து வரும் தங்களின் குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும் காவல்துறை மற்றும் உங்கள் பச்சையப்பா சில்க்.
ஓம் நம சிவாய சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி ஹர ஓம் நம சிவாய. பிடிக்கும் பிடிக்கும் பச்சையப்பா ரொம்ப பிடிக்கும்.
காஞ்சி
வாவ், செம்மையா இருக்கு.
ஸ்டைல் பச்சையப்பாஸ் தான்.
காஞ்சிபுரம் பச்சையப்பா சில்க்ஸ்.
சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், இப்போது திருவண்ணாமலையிலும்.
காவல்துறையின் ஓர் முத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். உங்களுக்கு அருகாமையிலேயே திருடர்கள் இருக்கலாம். நீங்கள் அணிந்திருக்கும் நகைகள் மீதும் கவனம் தேவை. உங்களுக்கு.
தை மாத பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரம் இன்று இரவு ஏழு ஐம்பத்தொன்பது மணிக்கு தொடங்கி நாளை புதன்கிழமை இரவு எட்டு பதினாறு மணிக்கு நிறைவடைகிறது. இந்நிலையில் இன்று தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பல நாடுகளில் இருந்தும் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்தனர்.
பொருட்களை கொடுக்க வேண்டாம்.
உங்களுக்கு பக்கத்தில் சந்தேகப்படும்படியான நபர்கள் யாரேனும் இருந்தால் அருகில் உள்ள காவலரிடம் சொல்லுங்கள். தாங்கள் அழைத்து வரும் தங்களின் குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும் காவல்துறை.
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நம சிவாய.
தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களில் இருந்து தை மாத பௌர்ணமி முன்னிட்டு அருணாச்சலேஸ்வரரை தரிசிக்க வந்துள்ள பக்தர்கள் அதிகாலை முதல் ராஜகோபுரம் முன்பு நீண்ட வரிசையில் அண்ணாமலையாரை தரிசிக்க சுமார் ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து பின்னர் அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமலை அம்மனை தரிசனம் செய்து பின்னர் பதினான்கு கிலோமீட்டர் தூரம் கொண்ட கிரிவலம் நடந்து சென்று வழிபட்டு சென்றனர்.
காவல்துறையின் ஓர் முக்கிய அறிவிப்பு. தங்களின் உடைமைகளையும் உட்கொள்ளவும். உங்களுக்கு அருகாமையிலேயே திருடர்கள் இருக்கலாம். பச்சையப்பாஸ் பட்டுல சீக்கிரமே டும் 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 தான். காஞ்சிபுரம் பச்சையப்பா சில்க்ஸ்.
சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், இப்போது திருவண்ணாமலையிலும்.
தங்களின் குழந்தைகளை.
தை மாத பௌர்ணமி முன்னிட்டு அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் இன்று அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு ஆகம விதிப்படி சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமுலையம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து பின்னர் பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டு சுமார் ஐந்து மணி நேரத்துக்கு மேலாக நீண்ட வரிசையில் காத்திருந்து முதலில் அண்ணாமலையாரை வழிபட்டு பின்னர் உண்ணாமலை அம்மனை தரிசனம் செய்து திருமஞ்சனம் கோபுரம் வழியாக பக்தர்கள் வெளியே செல்கின்றனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் பதினான்கு கிலோமீட்டர் தூரம் கிரிவலம் மேற்கொண்டு வருகின்றனர்.
உங்களின் குழந்தைகளிடம் நகை, பணம், விலையுயர்ந்த பொருட்களை கொடுக்க வேண்டாம்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, உன்னப்பன் அல்ல.